உண்மையிலேயே கடந்த காலங்களில் நீங்கள் அளித்து வருகின்ற எங்களுடைய ஆதரவுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆவின் வந்து ஒரு நிலையான வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த மாதாந்திர கூட்டத்தில் நாங்கள் சில முடிவுகளை செய்திருக்கிறோம். அதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய சுமார் 10,000 பிரதம பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுடைய கணக்குகளை கணனிமயமாக்குகின்ற பணி துவங்கியிருக்கிறது. அதில் முன்னேற்றமும் கண்டிருக்கிறது. எனவே இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அனைத்து பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களின் கணக்குகளை கணனிமயமாக்கி அதன் மூலமாக பணிகளை எளிமையாக்குவதற்கு முடிவு செய்து பணிகள் ஆரம்பிக்கிறார்கள். அதே போன்று இ ஆபீஸ், இ கவர்னன்ஸ், நம்முடைய மொத்த செயல்பாட்டையும் மின் ஆளுமைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற முயற்சியை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் உடனடியாக அதற்கான நடவடிக்கையை தொடங்குவதற்காக ஒவ்வொரு மாவட்ட ஒன்றியங்களையும் அதுபோன்று மாவட்ட துணை அந்த டிஆர் டெபுட்டி ரெஜிஸ்ட்ரார் அவருடைய அலுவலகங்களையும் தனியான மின்னஞ்சல் அவர்களுக்கு வழங்கி அந்த பணிகளை துவங்கி இருக்கின்றோம். அதையும் வெகுவாக தீவிரப்படுத்தி வெகு விரைவில் ஒட்டுமொத்தமாக நாம் மின் ஆளுமைக்கு உட்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். இதை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து பல்வேறு மாற்றங்களை கடந்த காலங்களில் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ அளவில் அதை மேலும் வலுப்படுத்துவதற்கான ஒரு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் பயிற்சிகளையும் வழங்கியிருக்கிறோம். குறிப்பாக குறைந்த அளவு பால் உற்பத்தியோடு செயல்படுகின்ற சங்கங்களுக்கு தனி கவனம் செலுத்தி அத்தனை சங்கங்களையும் பொருளாதாரத்தில் ஒரு நிலைத்த தன்மையுடைய நிலைக்கு கொண்டு வருவதற்காக நாங்கள் சிறப்பு முயற்சிகளை துவங்கி இருக்கின்றோம். அதுவும் பல்வேறு விதத்தில் வந்து பயன் தரக்கூடிய விதத்தில் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆவின் நிர்வாகத்தை பால்வளத்துறையும் எடுத்துக்கொண்டால் ஒரு பெரிய அளவிலான மனிதவள ஆற்றல் இருக்கிறார். இங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் பல்வேறு நிலைகளில், அதுபோல கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், அவர்களுக்கும் பல்வேறு கோரிக்கைகள் இருந்தவற்றை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அவருடைய முழு ஆற்றலையும் பயன்படுத்துகின்ற விதத்தில் அவர்களுக்கு அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த தீவிர பயிற்சிகளை இந்த ஆண்டு நடத்துவதற்கு நாங்கள் துவங்கியிருக்கிறோம்.
அதை பற்றி எக்ஸ்போஷர் விசிட்ஸ், அவர்களை வந்து பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று அங்கே இருக்கக்கூடிய நடைமுறைகளை பார்வையிட வைத்து அதில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ப்ராக்டிசஸ், நல்ல செயல்பாட்டு விஷயங்களை வந்து இங்கே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு நிறைய கடன் நாங்கள் வழங்கியிருக்கோம், வட்டியில்லா கடன் வழங்கியிருக்கிறோம், பல்வேறு திட்டங்களில் அவர்களை இணைத்திருக்கின்றோம். இந்த ஆண்டு அனைத்து நம்முடைய சங்கங்களில் உள்ள உறுப்பினர்களுக்கும் அவர்களை கண்டிப்பாக எங்களுடைய டெலிவரபிள்ஸ், நாங்கள் வந்து இந்த துறை என்னென்ன சலுகைகள் அவர்கள் வழங்குகின்றதோ, உதாரணமாக கடன் வசதி, கேட்டில் ஃபீடு, இன்சூரன்ஸ் போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம அவர்களுக்கு அளித்து வருகின்றோம். அவற்றுடைய முழு பயனும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் கிடைப்பதை உறுதி செய்கின்ற விதத்தில் அதற்காக திட்டமிட்டு பணிகளை ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் 3 ரூபாய் ஊக்கத்தொகை விவசாய பெருங்குடி மக்களுக்கு அளித்தார்கள். அது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இப்போது கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக அந்த 3 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அதை ஆவின் நிர்வாகத்தின் மூலமாக நேரடியாக விவசாய பெருங்குடி மக்களின் வங்கி கணக்குகளில் செலுத்துவதற்கான நடவடிக்கை எடுத்து அவர்களை நேரடியாக ஆவின் மூலமாக செலுத்துவதற்கான முயற்சியும் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இன்னும் ஏற்கனவே 10,000 சுமார் 10,000 கூட்டுறவு சங்கங்கள் இருந்தாலும் இன்னும் பல்வேறு கிராமங்கள் இணைக்கப்படாத நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களை இணைப்பதற்கு புதிய கூட்டுறவு சங்கங்கள் ஏற்கனவே இல்லாத இடங்களில் துவங்குவதற்கான உரிய அறிவுறுத்தல் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அந்த பணிகளும் வேகமாக துவங்கப்படுகிறது. சென்ற ஆண்டு சுமார் 300 கூட்டுறவு சங்கங்கள் புதிதாக தொடங்கியும் செயல்படாமல் இருந்த செயலாற்றத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த ஆண்டு இந்த எந்தெந்த பகுதிகளில் கூட்டுறவு சங்கங்கள் இல்லையோ அந்த பகுதியில் கூட்டுறவு சங்கங்களை ஆரம்பித்து அதன் மூலமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு இந்த துறை சார்ந்த பலன்கள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கு நாம் முடிவு செய்திருக்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. உள்ளூரிலே விற்பனை செய்யக்கூடியது என்பது அது இன்னும் ஒரு கணிசமான அளவுக்கு இருக்கிறது. எனவே நம்ம ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணக்கூடிய அளவுக்கு நம்முடைய பால் நம்ம கையாளுவது வந்து அதிகரித்திருக்கிறது.
தனியார் நிறுவனங்கள் ஒப்பிடும்போது ஆவினுடைய விற்பனை எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, லாபம் எந்த அளவுக்கு இருக்கும்? தனியார் நிறுவனம் நாளுக்கு நாள் பல்வேறு இதை வந்து அறிவிச்சிட்டே இருக்காங்க.
நீங்க அவங்க என்ன அறிவித்தாலும் நம்முடைய செயல்பாடு என்பது இன்றைக்கு மிக தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அதனுடைய விளைவாக நான் ஏற்கனவே பலமுறை கூறியிருக்கின்றேன், நாங்கள் விவசாய பெருங்குடி மக்களுக்கு செய்கின்ற பல்வேறு திட்டங்கள் சலுகைகளும் அதிகரித்திருக்கிறது. பால் உற்பத்தியும் அதிகரித்திருக்கிறது, பால் கொள்முதலும் கணிசமாக உயர்ந்திருக்கிறது. அதேபோல் கொள்முதல் செய்கின்ற பால் முறையாக வியாபாரம் செய்வதற்கு பால் உபபொருட்களுடைய விற்பனை மற்றும் பால் விற்பனை அதிகப்படுத்தி இருக்கின்றோம். 2 தினங்களுக்கு முன்னால் நாங்கள் அமர்ந்து எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட ஒன்று பேரை அழைத்து அந்த எக்ஸ்போர்ட் பொட்டன்ஷியல்ஸ் எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் தீவிரமாக ஆராய்ந்திருக்கின்றோம். அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சில கருத்துக்களின் அடிப்படையில் அதற்காக ஒரு ஒரு கொள்கை திட்டம் வகுத்து, எக்ஸ்போர்ட் பாலிசி வகுத்து நாங்கள் அவர்களுக்கும் அந்த பணியும் நாங்கள் தொடங்கலாம் என்று கருதுகின்றோம். எனவே பாலினுடைய வரத்து இன்னும் அதிகரிக்கின்ற நேரத்தில் கண்டிப்பாக எக்ஸ்போர்ட் செய்வதற்கான பணிகளும் நாங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கின்றோம்.
அத்தியாவசிய.